அண்ணா, நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி விஜய் வந்து எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து அரசியல் இந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் அவர் வந்து வளர்ச்சியா இல்லை வீழ்ச்சியா நினைக்கிறீங்க?
அது வீழ்ச்சி தான்.
வீழ்ச்சி தான்.
ஆமாம், விஜய் வந்து நடிகர் ஒளி தான். இது வரைக்கும் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே தவிர எந்த கட்சியும் வந்ததும் கிடையாது, வரப்போதும் கிடையாது.
ஆனா முன்னாடி காலங்களில் காங்கிரஸ் இருக்கும்போது திமுக முத முதல்ல வந்துச்சு. அப்ப வந்து சொன்னாங்க, இங்க திமுகவை தாண்டி எதுவுமே பண்ண முடியாதுன்னா, அதாவது காங்கிரஸை தாண்டி. அந்த நேரத்துல இதே மாதிரிதான் திமுக
காங்கிரஸ் வந்து பக்தவச்சலத்தோட போயிடுச்சு. அதுக்கப்புறம் மக்களுக்கு தெரிஞ்சதுலாம் டிஎம்கே ஏடிஎம்கே தான். பக்தவச்சலம் வந்து என்ன பக்தவச்சலத்தோட காங்கிரஸ் போயிடுச்சு. டிஎம்கே தவிர ஏடிஎம்கே தவிர அப்படிப்பட்ட விஜயகாந்தே வர முடியல. எதிர்கட்சியாக உட்காந்தான், வர முடியாது.
எதிர்கட்சியா இருந்தாருல்ல,
இவன் வந்து சும்மா ரசிகரும் பார்க்க தான் அந்த கூட்டம். நான் கேட்குறேன், கரூரில் காலையில் வர, மத்தியானம் வர, டெனியா நைட்டு வர மக்கள் 10 மணி வரைக்கும் டைம் இருக்கட்டும்.
10 மணி நேரம் டைம் இருக்குல்லண்ணா.
ரசிகர் முக்கியமா உங்க சுகம் முக்கியமா? ரசிகர் முக்கியமா சுகம் முக்கியமா உங்களுக்கு?
இல்ல அவ்வளவு கூட்டம் இருக்குது.
அவ்வளோ கூட்டத்தை ஏன் நீ வைக்கிற?
இல்ல நான் என்ன கேட்கறேன், அதே நீ கேட்டதுக்காக கேட்கறேன். இவ்வளவு லேட் ஆகுது இல்ல, மக்களுக்கு பிரச்சனை வரும்னு தெரியும் உளவுத்துறைக்கு, திமுக அரசு போலீஸுக்கெல்லாம் வரணும்னா தடுத்து நிறுத்திருக்கலாம்ல.
போலீஸுக்கும் சரி உளவுத்துறைக்கும் சரி, நீ வருவாருன்னு தான் அவங்களும் டைம் கொடுத்தாங்க. நீ பாட்டுன்னு
வர முடியல, 6-7 மணி ஆகுது, நீ வராத மக்களுக்கு பாதிப்புன்னு ஏன் நிறுத்தாம விட்டுட்டாங்க?
சரி அப்படியே வந்துட்டாங்கப்பா.
சரி, இல்ல வர வேண்டாம் ஏன் நிறுத்தலன்னு கேக்குறேன்.
சரி, நீங்க ஏன் நிறுத்தலாம்? ஜனம் அவ்வளோ ஈசல் மாதிரி போயிடுச்சு. என்ன புரியுதா? அதே மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் சொல்லி அமுச்சு விடு. நீ அவனை பிளைட்டை பிடிச்சணும் உடனே. நீ அந்த டைம்ல நீ காசு கொடுத்த பிரச்சனை இல்லை. அந்த நைட்டு ஃபுல்லாக நீ அங்கேருந்து
இருந்தா இன்னும் பிரச்சனையா இருக்காதாண்ணா?
அவங்க பிரச்சனை ஆகுதா இல்லையாப்பா? அங்கே நிற்கணும். நான் பிரச்சனை ஆகட்டும்.
இல்ல இந்த திமுக அழுகுதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு? இந்த மாதிரி திமுக அழுகுறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடிப்பு எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த எம்பா இந்த கூட்டத்தை விடுப்பா.
கள்ளக்குறிச்சியில
இந்த கூட்டம் பார்த்தா நயன்தாரா நிற்க வச்சா இவன் பார்த்தா டபுள் பங்கா கூட்டம் வரும். அஜித்தை நிற்க வச்சா ட்ரிபிள் பங்கா கூட்டம் வரும். இவனா ஒரு ஆளே கிடையாது. அரசியல் வந்து திமுக பயப்படாது.
பயந்துட்டுன்னு ஒத்துக்கிறீங்க. திமுக திமுக
தேதிமுக காலி, அவன் வரவும் மாட்டான்.
சரி, திமுக திமுக
திமுகவா? திமுக நம்ம கட்சி டிஎம்கே. நான் அது ஆட்சி ஆளும்.
நல்ல பயம். இப்ப உங்களுக்கு அப்புறம் பயம் வந்துருச்சு, விஜய் வந்துட்டாரு.
விஜய் தான் ஒரு ஆளே கிடையாது. பயமா எங்களுக்கா?
அப்புறம் என்ன நீங்க வந்து ஏன் வந்து விஜய்க்கு எங்க போனாலும் தடை விதிக்கிறீங்க, எங்கேயும் போக
ஏன் தடை விடுகிறோம்மா? உன்னை பார்த்து ரசிகர் வரலாம், அது ஏற்ற மாதிரி ஒழுங்கா வாடா. நீ ஒழுங்கா வருவோமான்ற போவோமான்ற.
கரூர்ல அந்த மாதிரி அழுகுறத இதுக்கு முன்னாடி திமுக
இது வரைக்கும் எந்த கூட்டம் போட்டு எவனா செத்தா பார்த்துக்கிறியா?
இது கள்ளக்குறிச்சியில குடிச்சாங்களே அப்ப அழுதீங்களா?
அது விஷம் குடிச்சு செத்தாங்க.
பரவாயில்ல, அது திமுகவே டாஸ்மாக்லாம் வச்சிருந்தனால பிரச்சனை கிடையாது.
நான் அது வந்து மறைமுகமாக செஞ்சது, நீ நேர்முகமாக செய்யறிய.
சரி, நேர்முக செஞ்சுட்டாங்கன்னு பண்ணாராமே.
நேர்முகமாக செஞ்ச நீ ஒரு உயிரை பலி பண்ற.
சரி, நேர்முகமா
20 லட்ச ரூபாய் கொடுத்தா உயிரை வாங்க முடியுமா?
அப்ப இந்த கள்ளக்குறிச்சி ஏதோ
அந்த பையன் கல்யாணம் ஆகிறவங்க 2 பேர் மேரேஜ் பண்ணுறவங்க அவங்க இறந்துட்டாங்க.
பெண்களை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
அவர் சொன்ன, அவர் எங்க சொன்னாரு?
பெண்களை வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. குழந்தைகள்னா
அவர் சொல்லிக்கிறாரு. அது சும்மா வாய் பேச்சு இல்லை, உள்ள அளவு சொல்ல, நான் உள்ள அளவுல சொல்ல, வாய் பேச்சில் சொல்லிக்கிறாரு.
வீட்டு வீட்டுக்கெல்லாம் போய் பிடிச்சி நிறுத்த எப்படி உள்ள சொல்லலைங்கிறீங்க?
உதட்டோட சொன்னது அந்த வார்த்தைலாம்.
சரி,
நீ கூட தான் நீ வந்து வந்துடுவேன்னு நான் சொல்ல கேள்வி.
ஒருவேளை திமுக கூட்டம் வராதனால நீங்க அந்த கடுப்புல பேசுறீங்க.
கூட்டத்துக்கா சீமா எப்போ நினைச்சாலும் கூட்டம் தான் இந்தியா புள்ள.
எங்க காசு கொடுக்குறீங்களாமே?
யாரு இதோ இதோ யாரு இதோ இவரு கொடுக்குறாரு, இதோ பஸ்ல வரவங்களுக்கு.
200 ரூபா பிரியாணி திமுக எங்கேயா வீடியோ காணுங்க. நீங்க ஒரே ஒரு கூட்டத்தை 200 ரூபா கொடுக்காம ஏதாவது கூட்டம் கூட்டிருக்கீங்களா?
நாங்களாம் வந்து சின்ன வயசுல இருந்து நடைமுறையில பேசினவனுங்க கூட்டத்தை.
சரி, இது ஏன் கொடுத்து காசு கொடுக்குறீங்க?
யார் இவனை கையில் எங்களை கேட்காத.
திமுக ஏன் காசு கொடுக்குது?
திமுக காசு கொடுத்து யார் பார்த்து சாட்சி காமி?
காசு காணிக்கவா?
காமி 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 நான் சொல்றேன்.
எத்தனை வீடியோ காணிக்கிறோம்? எத்தனை வீடியோ காணிக்கிறோம்? கூட இந்த ஒரு கூட்டம் போட்டீங்கல்ல, கூட வந்து பஸ்ல இறக்கி அவங்களுக்கு சாப்பாடு, பிரியாணி, மோட்ரு அதெல்லாம் ஏன் கொடுக்குறீங்க?
நாங்களாம் அந்த மாதிரி கொடுத்து சரித்திரம் கிடையாது, கொடுக்குற பழக்கமும் கிடையாது. தானா வந்து தேடுற கூட்டம்.
திமுக
பாரு டேய்.
திமுக காசு கொடுக்க மாட்டீங்க.
ஆமா, திமுக நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையாலே ரொம்ப இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுப்பா.
உண்மையாவே 200 ரூபா கொடுத்ததே இல்லை.
அதோட அஜித் வந்தான்னு வச்சுக்க, நாங்கள் ஏன் கொடுக்குறோம்?
200 ரூபா கொடுக்குறீங்களா? பிரியாணி, பிரியாணி, மோட்ரு.
எதுக்கு நாங்கள் கொடுக்கணும்? அதெல்லாம் கொடுக்க இல்லையா? நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை, பாசம் இருந்தால் போதும். அந்த பாசமே இல்லாமல் ஒரு வாட்டர் குடிக்குது குடிக்கலன்னா இதெல்லாம் ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னா பிரயோஜனம்.